மூணாவது ஸ்லோகம் பாருங்க, முகுந்த மாலையில மூணாவது ஸ்லோகம். ஆண்டவனிடத்தில் ஒரு வரம் கேட்க வேண்டும். என்ன மாதிரி வரம் கேட்கலாம் அப்படின்றதுக்கு குலசேகர சொல்றார், முகுந்த மூர்த்னா பிரணிபத்ய யாச்சே
முகுந்த மூர்த்னா பிரணிபத்ய யாச்சே
பவந்த மேகாந்த பியந்த மத்யம்
பவந்த மேகாந்த மியந்த மத்யம்
அவிஸ்மிருதிஸ்த்வச்சரணாரவிந்தே
அவிஸ்மிருதிஸ்த்வச்சரணாரவிந்தே
பவே பவே மேஸ்து பவத் பிரசாதாத்.
பவே பவே மேஸ்து பவத் பிரசாதாத்.
முதல் அன்வயம். ஏ முகுந்தஹ, மூர்த்னா பிரணிபத்ய பவந்தம் இத்யந்தம் ஏகாந்தம் அர்த்தம் யாச்சயே பவத் பிரசாதாத் மே பவே பவே த்வத் சரணார அரவிந்த அவிஸ்மிருதி அஸ்து. பகவானே, எனக்கு நல்ல ஒரு ஸ்மிருதியை கொடு. என்ன மாதிரி வரம் வேண்டும் அப்படின்னு பகவான் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு குலசேகர ஆழ்வார் சொல்றார், ஹே முகுந்தா, மூர்த்னா, மூர்த்னானா தலை, இந்த தலையால் சிரசால் பிரணீதம் உன்னை வணங்க வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும். பவந்தம் உம்மை, உன்னை, பாருங்க பவான்னு சொல்லலாம், பவந்தம் உங்களுடைய தங்களுடைய திருத்தாமரைகளை வேண்டி, நியந்தம் எவ்வளவு நேரம் எவ்வளவு மட்டும் முடியுமோ அவ்வளவு தொலைவு நான் வணங்குகின்றேன். ஏகாந்தம் ஒரே முடிவாக, அர்த்தம் ஒரே பொருளை யாச்சித்து, யார் அந்த ஒரே பொருள்? நாராயணனே நமக்கே நாம் பறை செய்வோம் சொல்றா பாருங்க ஆண்டாள். அதே மாதிரி யாச்சயேத் நான் யாச்சிக்கின்றேன், உம்மிடம் நான் தலை வணங்கி சிரசாக கைகூப்பி உன் திருப்பாதங்களில் சரணடைந்து உன்னுடைய ஒரே நாமத்தை மனதில் நிறுத்தி யாச்சிக்கின்றேன். ஓகே, என்ன யாசிக்கின்றாய்? பவத் பிரசாதாத்து உம்முடைய அருளால். பியூட்டிஃபுல்லான வார்த்தை. நாங்க செய்யறதுக்குன்னு எதுவுமே இல்லப்பா, உன்னுடைய அருளால் மே பவே பவே ஒவ்வொரு பிறவியிலும் துவச்சரணார விந்தே உன்னுடைய திருவடி தாமரைகளில் மீது அவிஸ்மிருதி, ஸ்மிருதி அப்படின்னா ஞாபகம், அவிஸ்மிருதி மறக்காமல் இருக்கக்கூடிய ஞாபகத்தை எனக்கு கொடுப்பாயாக. அஸ்து. ஓகே, மே அஸ்து நீ பவான் துவம் அஸ்து, நீங்கள் எனக்கு தர வேண்டும். எதை தர வேண்டும்? எனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணுமா? என்ன தர்மம் வேணுமா? அர்த்தம் வேணுமா? காமம் வேண்டுமா? அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் ஆல்ரெடி ராஜாவா தான் இருக்கிறேன், எனக்கு அது மாதிரிலாம் வேண்டாம். ஆனா உன்னுடைய அருளால் எனக்கு ஒன்று கொடுக்க வேண்டும். இப்ப பாருங்க, இந்த ஸ்லோகத்துல ஒரு பெரிய ஒரு ஹிடன் சீக்ரெட் இருக்கு. நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம பகவானிடத்தில் பக்தி செலுத்துகின்றோம்னு. ஆனா பகவான் இங்க ஆழ்வார் என்ன சொல்றார், நீ பண்ணறதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா, அவனுடைய அனுகிரகம் இருந்தாதான்ப்பா உன்னால பண்ண முடியும் அப்படின்றார். இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை. விஷ்ணு சித்தர் அப்படின்னு பெரியாழ்வாரா மாவரத்துக்கு முன்னாடி அவர் விஷ்ணு சித்தரா இருந்தார். விஷ்ணு சித்தருக்கு தமிழ் அந்த அளவுக்கு தெரியாது, அவருக்கு கவிநயம்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு துளசி இதுவெல்லாம் வளர்த்தான், நந்தவனம் வளர்த்து அங்க நித்தியபடி புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு எடுத்துன்னு போய் பகவானுக்கு போட்டுட்டு இருந்தார். அப்ப திடீர்னு ஒரு நாள் பாண்டிய மன்னனுடைய அரசவையில மதுரையில ஒரு பெரிய பண்டிதர் வந்து சபையில வாக்குவாதம் கூப்பிடுறாரு, வித்வத் சபை நடத்தணும் அப்படின்றார். அந்த வித்வத் சபையுடைய ஒரு இதுவே என்னன்னா, யார் அவர்கிட்ட தோக்குறாரோ அவங்கெல்லாம் அடிமை, அந்த நாடும் அவருக்கு அடிமை. இப்ப பாண்டிய மன்னனுக்கு பெரிய ஒரு கஷ்டம், யாரு நம்ம இதுல வந்து ரொம்ப நல்லா படிச்சவங்களோ அவங்கள கூப்பிடுங்கன்றாங்க. எல்லாம் ஒதுங்கிக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியுது இல்ல அவர்கிட்ட போனா நம்ம தோத்துருவோம், நம்மால நம்ம நாடு வந்து தோத்துறக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இன்னைக்கு அந்த முதல் ஆளா நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன்னு 100 பேர் கொடுத்துருவா பேரை. அப்ப இவர் பாண்டிய மன்னனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ரொம்ப கலக்கமுற்று அப்படியே அவர் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவருடைய கனவுல வந்து பெருமாளே கனவுல சொல்ற, கவலைப்படாத, விஷ்ணு சித்தன் இருக்கான், அவனை கூட்டுண்டு வார் சொல்லு, பல்லக்கு அனுப்பிச்சு வை அப்படின்றார். உடனே இவருக்கு பாண்டிய மன்னன் நினைச்சார், பகவானே ஆக்ஞை கொடுக்கும்போது நம்ம யாரு அப்படின்னு சொல்லி விஷ்ணு சித்தர் வீட்டுக்கு முன்னாடி பல்லக்கு போயிடுத்து. இப்ப விஷ்ணு சித்தர் அவர் பாட்டு துளசி பறிச்சுட்டு இருக்கார். இப்ப பகவான் யாரும் என்னப்பா எங்க ஆத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்றார். இது மாதிரி ராஜா கூப்பிட்டு இருக்கார், ராஜா சொல்லலை, கனவுல வந்ததுலாம் ராஜா கூப்பிட்டுருக்கார், பல்லக்கு வந்திருக்கு வாங்குவோம் அப்படின்றார். எதற்கு அப்படின்னா வித்வத் சபைக்கு உங்களை செலக்ட் பண்ணியிருக்கான். இவருக்கு ஒண்ணுமே தெரியல, நான் ப்ரிப்பேர் பண்ண, நான் நாமினேட்டே பண்ணலையே, என்ன நீங்க பார்த்து என்ன கூப்பிட்டுருக்கீங்களே அப்படின்னும் போது இவருக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு போய் ராஜா கிட்ட போய் நிற்கிறார். ராஜா சொல்றார், நீங்க தான் வித்வத் சபைக்கு அட்டன் பண்ணணும், நீங்க தான் அவங்களுக்கு காம்படேட்டட் பர்சன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா. யார் சொன்னதுன்னா சுவாமியே வந்து சொல்லியிருக்காரு. ஓன்னு அழுகுறார். இது எப்படின்னா, குழந்தை ஒண்ணுமே படிக்கல, திடீர்னு கூட்டின்னு போய் ஹால் டிக்கெட்டை கொடுத்து இதான் பண்ணிட்டு எக்ஸாம் போய் உட்காந்து எழுதுன்னு சொன்னா என்ன சொல்றது, அது மாதிரி ஆயிடுது. அப்ப அவர் நைட்டு போய் பெருமாள் கிட்ட ஓன்னு அழுது புலம்பி தள்ளுறார். அப்படி சொல்லும்போது சொல்றார், பகவானே எனக்கு அந்த அளவுக்கு புலமையெல்லாம் இருந்திருந்தா நான் உன்னை எவ்வளோ பாமாலையா பாடியிருப்பனே, அதற்கும் நான் அருகதை இல்லாம இருக்கிறதுனால தானே நித்தியபடி நான் பூமாலையை தொடுத்து உனக்கு கொடுத்துன்னு இருக்கேன். இந்த சேவையில ஏதாவது குறை வச்சுட்டேன்னா என்ன, என்னை வந்து இப்படி கலக்கம் வைக்கிறியே அப்படின்னும் போது பெருமாள் அசரீரமா மீன்ஸ் வெறும் ஒலியா வந்திருக்கு. அந்த சப்தம் மூலமா பெருமாள் சொல்றாரா, இந்த கைங்கரியம் மட்டும் உன்னுடைய சுய முயற்சியால தான் பண்றியா அப்படின்னாரு. பட்டால்னு அந்த கூடையை போட்டுட்டார் கீழே. போட்டுட்டு அவர் சொன்னார், இது வரைக்கும் நான் என்னால சுயமுயற்சியால நான் உனக்கு பூமாலை கட்டின்னு இருக்கேன்னு நினைச்சேன், மன்னிச்சுடுப்பா, நீ இனிமே என்ன சொல்றியோ நீ விட்ட வழி எனக்கு அப்படின்னு சொல்லி நேரா போனார். வித்வத் சபையில பேசவே இல்லை. வாய் திறந்தா தானே பேச்சு வரும், பேசவே இல்லை. அவன் 1 காமிக்கிறான், இவர் 2 காமிக்கிறார், அவன் 3 காமிக்கிறான், இவர் 4 காமிக்கிறார். முடிஞ்சது வாக்குவாதம். நேரா போனார். அது எப்படின்னா, அந்த பொற்கிழி யார் பக்கம் கரெக்டா சொல்றாங்களோ அவங்க பக்கம் அந்த மூங்கில்ல கட்டி அந்த பொற்கிழி எப்படி தொங்க விட்டுருப்பா, அது கீழே விழுந்துரும். விஷ்ணு சித்தர் சொல்லும் போது தவால்னு விழுந்துருத்தது. உடனே எல்லாரும் எழுந்து சொல்லிட்டாங்க, விஷ்ணு சித்தர் தான் ஜெயிச்சார் அப்படின்னு. உடனே அவர் உட்கார்ந்து யானை மேல அம்பாரி அது மேல அவர் பொற்கிழிய கையில எடுத்துட்டு வர்றார் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. பாருங்க, நம்ம சுய முயற்சின்னு நம்ம ஏதோ நினைச்சுட்டு நம்ம ஏதோ பக்தி பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு புஷ்ப மாலையோ ஒரு சந்தனம் அரைக்கிறதோ இல்லை ஒரு கோவிலுக்கு ஏதோ ஒரு கைங்கரியம் பண்ணுறதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம பண்ணதுக்கு எதுவுமே கிடையாது. பகவானுடைய அனுகிரகத்தினாலதான் எல்லாமே நடக்கிறது. அவன் அனுகிரகத்தை நிறுத்திட்டான்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து விஷ்ணு சித்தருடைய லைஃப்ல நடந்தது. இங்க குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றார்? பவத் பிரசாதாத், உன்னுடைய அனுகிரகத்தினால எனக்கு கொடு. இதே தான் பிரகலாத சுவாமியும். பிரகலாத சுவாமி போய் கேட்டேன்னா அவன் குருகுலத்துல தான் பிரகலாதனுடைய சரித்திரத்துல போய் பார்த்தீங்கன்னா பிரகலாத சுவாமி எந்த விதமான பூஜை பண்ணதா சரித்திரமே இல்லை. ஒரு துளசியை பறிச்சு போட்டதா ஒரு சரித்திரம் இல்லை. ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணதா ஒரு சரித்திரமே கிடையாது. இல்லை ஒரு பெரிய ஸ்நானம் திருமஞ்சனம் எல்லாம் நடத்தினதா ஒரு சரித்திரமே இல்லை. இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கெல்லாம் போய் திவ்ய தேசங்கள்லாம் போய் பார்த்தான்ற சரித்திரமே இல்லை. ஆனா அவன் கூப்பிட்ட வாக்கு பகவான் உடனே தூணுல இருந்து பொழந்துட்டு வரான். அப்ப எல்லாரும் போய் கேட்கிறா, பகவானே இந்த குழந்தை ஒரு துளசியை கூட உனக்கு கிள்ளி கொடுக்கலையே, ஒரு சந்தனம் கூட அரைச்சு கொடுக்கலையே, எந்த கோயில் குளத்துக்கும் போலையே, 108 திவ்ய தேசத்தை கூட போய் கண்ணால பார்க்கலையே, உனக்காக ஒரு நாம சங்கீர்த்தனம் கூட பண்ணலையே, எதற்காக நீ வந்தாய் அப்படின்னும் போது நரசிம்ம சுவாமி சொல்ற முதல் வார்த்தை சத்தியம் நிஜா விருத்திய பாஷித்தும். அவன் சத்தியத்தை சொன்னான்ல, நான் இருக்கிறேன்ற நம்பிக்கை அவனுக்கு இருக்குல்ல, அதனால நான் வந்தேன் அப்படின்றார். ஆனா அப்படி சொன்ன நரசிம்ம சுவாமி சொல்றாரு, அவன் சத்தியத்தை சொன்னா நான் இருக்கிறேன்ற நம்பிக்கை வச்சிருக்கான், அதனால நான் வந்தேன்றார். அப்படியாப்பட்ட சுவாமி பிரகலாத சுவாமி கிட்ட கேட்கிறார், உனக்கு ஏதாவது வரணும் வேணுமான்னா எனக்கு வரம் வேண்டாம் அப்படின்றான். யாருன்னா வேண்டான்னு சொல்லுவாளா? இல்லப்பா, நாங்கெல்லாம் தேவர்கள், நான் தேவாதி தேவன், உனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ப்பா, அதனால நான் கொடுக்குறேன், வரம் கொடுக்கணும்னு ஆசையா இருக்குடா குழந்தா உன்னை பார்க்கறதுக்கு, ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்றான். அப்ப அவர் என்ன சொல்லணுமா, எனக்கு வரம் இனிமேல் கேட்டாலும் வேண்டான்ற வரத்தை கொடு. பாருங்க என்ன மாதிரி ஒரு எண்ணம்.
நான் ஏதாவது உங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கலாம், அந்த கேட்கக்கூடாதுன்ற எண்ணத்தை எனக்கு கொடு, அதை எனக்கு வரமா கொடு அப்படின்ற. ஏன்? அந்த மனசும் அவன்கிட்ட தான் இருக்கு. எந்த நேரத்துலையும் நம்ம மாயையில மாட்டிப்போம். அந்த மாயையை மாட்டி வைக்கிறதும் அவன் தான். எந்த நேரத்துலையும் எப்படி வேணா நம்மளை கஷ்டப்படுத்திடுவான். அந்த கஷ்டத்தை கொடுக்குறவனும் அவன் தான். எந்த நேரத்துலையும் நமக்கு மோட்ச பிராப்தியை கொடுக்கறதும் அவன் தான். அதனாலதான் சொல்றாரு, துவத் பிரசாதாத், உன்னுடைய கருணையால அருளால தயை கூந்து நீ என்ன கொடுக்கணுமோ அதை கொடு. அதுவும் எனக்கு நான் கேட்கறது என்னன்னா, எனக்கு எப்படியும் ஏதோ ஒரு ஜென்மத்துல சாக தான் போறேன், மனுஷனா எடுத்தாச்சு. ஆனா அதற்கு நடுவுல உன்னை மறக்காம இருக்கணும். எப்படி? அவிஸ்மிருதேன, நானே மறந்தாலும் நீ என்ன மறந்துடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அவிஸ்மிருதியை எனக்கு கொடுப்பா, மறவாமை வேண்டும். அதனாலதான் ஔவையார் அந்த வார்த்தை கேட்டார், பிறவாமை வேண்டும் ஐயனே அப்படின்றா. உடனே இல்லப்பா அது முடியாது, நீ பண்ண நல்ல இதுவுக்கு கெட்ட இதுவுக்கு எல்லாம் போட்டு ப்ளஸ் நீ நிறைய தமிழ் பாசுரம்லாம் பாடிட்ட, அதனால உனக்கு வந்து நான் இந்த பூலோகத்திலேயே உன்னை வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வச்சிருக்கேன் அப்படின்னும் போது, அப்படின்னா எனக்கு மறவாமை வேண்டும். பாருங்க, ஔவையாரே அந்த கேள்வி கேட்கிறான்னா அப்ப நம்மளாம் யாரு ஏமாத்துறோம்? இதே வார்த்தையை இப்ப நான் சொன்னேன் பாருங்க, பிறக்காமல் இருக்க வேண்டும், அப்படி பிறந்தாலும் மறக்காமல் இருக்க வேண்டும், அப்படி மறக்காமல் இருக்கிறதும் உன்னுடைய அனுகிரகத்தினாலதான் இருக்கணும் பகவானே, அந்த ஒரு பொருளை நான் யாச்சிக்கின்றேன் அப்படின்றார் பாருங்க. இதே குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில இதே பாட்டை அவர் பாசுரத்துல பாடுறாரு. ஆனாத செல்வம் தரம் பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேனாவேனே. எனக்கு நிறைய செல்வம்லாம் வேண்டாம், ஏன்னா இவரே ராஜா தான், பெரிய சேர ராஜா தானே, எனக்கு அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. உன்னிடம் இருக்கக்கூடிய தயை கருணையினால் எனக்கு உன்னை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த திருவேங்கட மாமலையில் மேலே ஒரு மீனாய் பிறப்பேன். ஏன்னா அப்படியே இருந்து அட்லீஸ்ட் அந்த இடத்துல இருந்த படால்னு உயிர் போச்சுனாலும் பரவாயில்ல, திருவேங்கடத்துல உயிர் போச்சு அப்படின்னு எனக்கு ஒரு மோட்சம் பலன் கிடைக்குமே அப்படின்ற. எனக்கு பெரிய செல்வமும் வானாலும் பேரும் புகழும் வேண்டாம், ஆனால் உன்னுடைய பிறவிக்கு எப்படி நான் பிறக்க போறேன், எப்படியா இருந்தாலும் நான் இப்ப அடுத்த பிறவின்னு ஒண்ணு பிறக்க போறேன். பாருங்க, ஏன் இது சொல்றேன்னா, பெரிய பெரிய உபன்யாசகர்லாம் இருப்பாங்க, அவங்க நினைச்சுப்பாங்க நம்ம பகவானை பத்தி பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னு. ஆனா அந்த உபன்யாசத்துல யாருன்னா ஒருத்தர் ஐயோ என்னடா இது ஒரு பேச்சையே முடிக்க மாட்டுறாரேன்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் கஷ்டப்பட்டா அது நமக்கு பலாபலனை கொடுத்துரும். கர்மா எவ்வளோ பெரிய ஆக்ஷன் இருக்குது. இப்ப நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, உட்காந்துட்டு இருக்கும் போதும் அந்த உபன்யாசம் கேட்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம நல்லா கேட்டுன்னு இருக்கோம் அப்படின்ற ஒரு ருச்சி வருது இல்ல, அதுல நம்ம நம்மள மறந்து பகவானிடமும் இல்லை, அதுவே ஒரு முக்தி கொடுத்துரும்.
ஏன்னா முக்தின்றது எவ்வளோ இதுன்னா பகவானை எவ்வளோ சிந்தனை பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது. அதனால ரொம்ப பிரயத்தனம் பெரிய இதுவெல்லாம் கிடையாது அந்த இடத்துல. ஆனா அதுவும் பகவானுடைய அனுகிரகம் தான் இருக்கணும். அவனுடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சுன்னா முடியாதவனுக்கும் முடிக்க வைப்பான். அதனால தான் பாருங்க, திருடனுக்கு கொடுத்தார். ரத்னாகரன் ஒரு திருடன் கொடுத்துட்டார். நாரதர் சொல்றாரு, ஐயோப்பா நானே ஒரு இழிவான குடும்பத்துல பிறந்தவன்பா, ஏதோ எங்க அம்மாவும் நானும் குழந்தையா இருக்கும்போது செஞ்ச ஒரு சாது சேவையினால வந்து பலனா எனக்கு பிறந்துட்டேன் அப்படின்றார். சுவாமி பிரகலாத சுவாமி சொல்லும்போது கேட்கிறார், எல்லா சண்டாமர்கர்கள் குருகுலத்துல இருக்கிற அத்தனை குழந்தைங்க கேட்குறாங்க, நீயே எங்க கூட தானடா பிறந்த, நீ மட்டும் எப்படிடா இப்படி செப்பரேட்டா பேசுற அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், நாரத மகரிஷி போட்ட பிச்சை எனக்கு இப்படி பேச வைக்கிறதுடா அப்படின்றார். அப்ப பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணுவான்னுறது யாருக்குமே புரியாது. எந்த நேரத்துல நமக்கு கொடுப்பான்னு தெரியாது. ஏதோ ஒரு சாது சங்கத்தை உருவாக்கி, ஏதோ ஒரு சத்சங்கத்தை உருவாக்கி, ஏதோ ஒரு மூலமா டபால்னு அவன் டேக் ஆஃப் ஆக்கிடுவான். அந்த க்ஷணத்துக்காக தான் வெயிட் பண்றேன்ப்பா அப்படின்றார்.